அண்ணாமலை என்னுடைய Sleeper Cell தான், இந்த பாஜகவே என்னுடைய பி டீம் தான். அது மட்டும் இல்லாம கனிமொழி மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே நம்மளுடைய ஆளுங்க தான், இவங்க எல்லாருமே நான் தான் ஸ்லீப்பர் செல்லா இருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஒருத்தர் சொல்லிக்கிறாரு. இத மாதிரிலாம் யார் சொல்லியிருப்பா அப்படிங்கிறத கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. கரெக்ட், நீங்க கெஸ் பண்ணது கரெக்ட் தான். நம்முடைய சைமன் செபாஸ்டியன் அவர் தான் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இவர் இது மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கிட்ட ஒரு கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரெஸ்பான்ஸும் பண்ணியிருக்காரு, பதிலும் சொல்லியிருக்காரு. இந்த ஊபி ஊடகவாதிகள் இந்த கேள்விகளை கேட்கலன்னா அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான பைத்தியக்காரத்தனமான கருத்துக்களுக்கு எப்பவுமே பதில் சொல்லவே மாட்டாரு. அது பற்றி தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய காரை வழிமறிச்சிருக்காங்க பொதுமக்கள், முற்றுகையும் இட்டிருக்காங்க. இந்த தேர்தலை நாங்க புறக்கணிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. இதை பார்க்கும்போது என்ன சார் இப்படி சங்கிக மாதிரி இறங்கி கலாய்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் கேட்க தோணுது. அப்படி அவர் என்ன சொல்லி கலாய்ச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதும் போல அவதூறு கருத்து தான். அந்த கருத்துக்கு நாம கண்டிப்பா பதிலடி கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
செய்து கொடுத்ததுனாலதான் இந்த முறை தண்ணி இல்லாம இருக்கு. இல்லைன்னா ஏஜிஎஸ் காலனி, ராம் நகர்ல எல்லாம் போட்ல போற அவல நிலை இருக்கும். இன்னைக்கு வந்து நடந்துதான் வராங்க மக்கள். இப்ப இந்த தண்ணியை வடிக்க வச்சுட்டோம்னா அதுக்கு என்ன இஷ்யூன்றதை கண்டுபிடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்னா சோ இனிமே தண்ணி நிக்கிற வாய்ப்பு கிடையாது. இயற்கை வந்து இவ்வளவு பெரிய மழை பெய்யும் போது இதெல்லாம் நடக்கும். இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது இதெல்லாம் வந்து சர்வசாதாரண விஷயம், நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். வேளச்சேரி ஏரியோட ஹைட்டு தூக்கும் போது ஊருக்குள்ளார தண்ணி வரதா செய்யும், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
கடந்த காலங்களில் நிறைய விஷயங்கள் நாம் வந்து நிவாரண பணிகள் செய்திருக்கோம். இந்த முறை நாம் வந்து இந்த இதன் மூலமா ஒரு பாடம் கற்றுக்கொண்டு அடுத்த முறை நாம இன்னும் சிறப்பாக பண்ண முடியும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் மேக்சிமம் பண்ண முடியும். தண்ணி வந்து கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
இதெல்லாம் மறந்து மறுபடியும் பண்ண தப்பே தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த முறை தாமரைக்கு ஓட்டு போடுங்க, மாற்றத்தை கண்டிப்பா நீங்களே பாப்பீங்க. இல்ல இல்ல அவங்க ஓட்டுக்கு காசு தராங்க அப்படின்னு சொல்லி நீங்க மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க பலகாலமா பட்டீங்க பாருங்க கஷ்டம், அந்த கஷ்டத்தையே மறுபடியும் படுற மாதிரி இருக்கும். சொல்லி போட்டேன், அப்புறம் நீங்க தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. சரி, நாம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மறுவச்ச கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லிட்டு இங்க ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த கட்சியை சேர்ந்த அருணன் அவர்கள் செல்லமாக சீமான லூசுன்னு சொல்லி கூப்பிடுவாரு. நம்ம அருணன் அவர்கள் எப்போ சீமான லூசுன்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாரோ அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் அருணன் சொன்ன மாதிரியே தான் இவர் நடந்துக்கிறாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ரீசெண்டா தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம சீமான் அவர்கள் பேசின ஒரு பேச்சு தான். ஓட்டு கேட்க போனா ஓட்டை மட்டும் கேட்கணும். ஆனா நம்ம சீமான் அவர்கள் என்ன பண்றாரு, கதை சொல்றாரு. அதுவும் உருட்டு கதைகளை சொல்லிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு இடத்துல சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு இருந்தாரு. அப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவருடைய அந்த மென்டல் மூட ஆன் பண்ணிட்டு, அண்ணாமலை என்னுடைய தம்பி தான், நான் தான் பாஜக அண்ணாமலையை சேர்த்து விட்டேன், அண்ணாமலை என்னுடைய ஸ்லீப்பர் செல்லு, நான் ஒன்னும் பிஜேபியோட பி டீம் கிடையாது, என்னுடைய பி டீம் தான் பிஜேபியே அப்படிங்கிற மாதிரி வளரிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கனிமொழி மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே நம்மளுடைய ஆட்கள் தான், எங்களுடைய ஸ்லீப்பர் செல் தான் இவங்க எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து அண்ணாமலை அவர்கிட்ட நம்மளுடைய ஊபி ஊடகவாதிகள் கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சீமான பயங்கரமா கலாய்ச்சி விட்டாரு. இந்த அருணன் இருக்கார் இல்லையா, அவராச்சி சீமானை நேரடியாக லூசுன்னு சொல்லி பேசிட்டாரு, லூசுன்னு சொல்லி திட்டிருப்பாரு. ஆனா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் லூசுன்னு சொல்லாமையே லூசுன்னு சொல்லி வச்சிருப்பாரு. அதாவது அவருடைய ஆக்ஷன் மூலமா சீமான் ஒரு லூசு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இத கொஞ்சம் பாருங்களேன்.
என்னைய பிஜேபியின் பி டீம் சொன்ன பெருமக்களே நல்லா கவனிங்க, என்னோட பி டீம் தான் பிஜேபி என்பதை நீங்கள் நன்கு கவனித்து வைத்துக் கொள்ள வேண்டும். என் மண் என் மக்கள், தமிழ் தேசியம்னு பேசுறான் தம்பி அண்ணாமலை, என்னுடைய தம்பி. நான் தான் உள்ள அடிச்சு வச்சிருக்கேன் ஸ்லீப்பர் செல்லா. இங்கிருந்து எனக்கு லட்சக்கணக்கான தம்பிகள் வேலை செய்யறாங்க. உள்ள இருந்து ஒரே ஒரு தம்பி எனக்காக வேலை செஞ்சு என்னை ஒவ்வொரு விதமையும் உலக புகழ் பெற வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏன்னா ஒரே ரத்தம், ரெண்டு பேருக்கு தமிழ் தாய் ரத்தம். அதுல நாங்க ரெண்டு பேரும் ஒரே தாட்ஸ்ல பயணிக்கிறோம். அப்படியே அங்க இருந்துகிட்டு என் மண் என் மக்கள், இது என்ன என்ன அரசியல்? என் மண் மண் என் மக்கள் என் மண் வைத்து கர்நாடகாவில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, பீகாரில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, குஜராத்தில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, தமிழ்நாட்டில் நடந்தால் நான் வைத்த தமிழ் தேசிய அரசியலை குறிக்குது. என் மண் என் மக்கள். இப்ப யாருக்கு வேலை செய்யறாரு பாருங்க. இப்ப எனக்காக கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி திருப்பி எங்க ஐயா எடப்பாடி திராவிட கொள்கை, ஆ அண்ணா திராவிடம், அனைத்து இந்திய அண்ணா எல்லாத்தையும் தூக்கி போட்டு எனக்கு வேலை செய்யறாரு பாருங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் நான் பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கிற அரசியல், தமிழ் தேச அரசியல். இதுதான் அம்மையார் கனிமொழி. தமிழுக்கும் தமிழருக்கும் யார் உண்மையிலே பாடுபடுகிறாரோ அவருக்கு வாக்கு செலுத்துங்கள். அது எனக்கு தான் தெரியுதா உங்களுக்கு? எல்லா கட்சியிலையும் நான் எனக்கு ஆள் வச்சிருக்கேன்.
இப்ப தெரியுதா? அதனால ஐயா ஐயா மோடி ஐயா, என் தம்பி எனக்கு வேலை செய்யறானுங்கிறத நீங்க கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க.
சீமான் அண்ணனுக்கு சீமான் அண்ணனுக்கு சின்னம் இல்ல, ஓட்டும் இல்ல. இப்ப அண்ணாமலை மேல சீமான் அண்ணன் உட்கார்ந்துட்டார். இப்ப என்ன அண்ணாமலை சீமான் அண்ணன் ஸ்லீப்பர் செல்லா? அப்படியா? இல்ல சீமான் அண்ணன் அண்ணாமலையோட ஸ்லீப்பர் செல்லா?
அண்ணாமலை என்னோட Sleeper Cell சொல்லி சீமான்
சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள்லாம் எந்த பக்கம் வர்றாங்கன்னு தெரியும், பெண்கள் எந்த பக்கம் வர்றாங்கன்னு தெரியும், தாய்மார்கள் எந்த பக்கம் வர்றாங்கன்னு தெரியும். இன்னைக்கு களத்துல பாரதிய ஜனதா கட்சி தனித்து நிற்கிறது. நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தனித்து இருக்கிறது. மக்களுக்கு தெரியும் மோடி ஐயா திரும்ப வரப்போறாங்க, ஆதரவெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும். அதனால நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பேசதான் செய்வாங்க, அதெல்லாம் பெருசா கண்டுக்காதீங்க.
சீமான்லாம் இப்படிதான் பேசுவாங்க, அதெல்லாம் பெருசா கண்டுக்காதீங்க. சீமான் பேசதான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா சீமான் பேசுறதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க. இவ்வளோலாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சீமான் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் பார்த்தா லூசு மாதிரி தெரியலையா அப்படிங்கிற ஒரு தோரணையில தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசுறாரு. இதை மாதிரி ஒவ்வொருத்தங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் திமுக மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க சீமான் அவர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் பேசுனதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அருணன் அவர்கள் சொன்ன மாதிரிதான் இப்போ வரைக்கும் சீமான் இருக்காருன்னு. நொடிக்கு நொடி நான் ஒரு பைத்தியம்னு சீமான் அவர்கள் எப்படி ப்ரூவ் பண்றாரு பாருங்க. இப்போ சீமான் அவர்கள் ஒரு சில விஷயம்லாம் சொன்னார் இல்லையா, அண்ணாமலை என்னுடைய தம்பி, பாஜக உங்களுடைய பி டீமு, கனிமொழி மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே நம்மளுடைய ஆட்கள், நான் தான் அவங்க எல்லாருமே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா. இதெல்லாம் உண்மைன்னு நம்பி சீமானை ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த அறவைக்காடுகள், இந்த அறவேக்காடு தம்பிகள், ஏ அண்ணனே சொல்லிட்டாரா சீமானுடைய தம்பி தான் அண்ணாமலையாமா, பிஜேபி வந்து அவங்களுடைய பி டீம் ஆமா, நாம அவங்களதான் வின் பண்ண வைக்கணும், நாம எல்லாருமே பாஜகவுக்கு ஓட்டு போடலாம், அண்ணாமலைக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுற போறாங்கண்ணே. ஆட்சிக்கு வர விரும்புற ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படிதான் தேர்தல் காலகட்டத்துல பேசுவாரா? நீங்களே சொல்லுங்க. இப்படிதான் மற்ற கட்சி தலைவர்களை குறித்து தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது சீமான் அவர்கள் பேசுவாரா? இவர் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்முடைய சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் காலகட்டத்துல ஓட்டை பிரிக்கணும். அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு யாரு காசு தராங்களோ யாரு பொட்டி தராங்களோ அவங்க கிட்ட பொட்டியை வாங்கிட்டு அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுடைய ஓட்டை பிரிக்கணும், அவ்வளவுதான். இதை தான் சீமான் அவர்கள் கடந்த பதினைந்து வருஷமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்பவும் அதை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் தெரியாம அவ்வளவு பேர் சீமான் அவர்களை ஃபாலோ பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும் போதுதான் மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அடுத்ததாக திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய காரை வழிமறைச்சி, நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் இது வரைக்கும் எதுவுமே நீங்க நிறைவேற்றல, நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்க போறோம், நீங்க சொன்னதை எப்பதான் செய்ய போறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மக்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க. திமுகவினருக்கு இந்த தேர்தல்ல பயங்கரமான அடி விழும் போல இருக்கு. ஏன்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை தமிழக மக்கள் கிட்ட திமுகவினுடைய எதிர்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. பத்து வருஷம் மத்தியில பாஜக ஆட்சியில இருக்காங்க, அவங்களுக்கே இந்த அளவு எதிர்ப்பு இல்லை. ஆனா வெறும் மூணு வருஷம் தான் திமுக தமிழகத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு இருக்கே, அதெல்லாம் சொல்லி மாறாது. நீங்களே அதை எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க.
இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவுசெய்து இதை பாருங்களேன்.
கேளுங்க, எங்களுக்கு ஓட்டு கேட்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க? எல்லா மகளிருக்கும் உண்டுன்னு சொன்னீங்க. இப்ப பாதி பேருக்கு வருது, எங்க பாதி பேருக்கு வரல. எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்னைக்கு வரோம் சொல்லுங்க. எப்படிதான் சொல்லுவீங்க? மூணு திருப்ப மனு கொடுத்துருக்கோம். மூணு திருப்ப மனு கொடுத்துருக்கோம். எப்ப எப்ப வரும் சொல்லுங்க. ஓட்டை வாங்கத வரதான். நீங்க ஓட்டு கேட்கும் போது என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் உண்டுன்னு தான் சொன்னீங்க. ஆ, நம்பிக்கை இல்ல. மூணு திருப்ப இப்ப மனு கொடுத்துருக்கோம்.
இல்ல தலைவரே, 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 முக்கூடல் பேரூராட்சியில ரெண்டு மணி நேரம் தண்ணி வந்துச்சு.
இப்போ ஒரு மணி நேரம் தான் கொடுத்தாங்க. நீங்க அதையும் சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க. ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு தண்ணி விட சொல்லுங்க. நீங்க பேர் நின்னு ஓட்டு கேட்கும் போது ஓட்டே கிடையாது. அப்பதான்.
இதெல்லாம் நடந்தது திருநெல்வேலியில. நம்முடைய திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏதோ இந்த தேர்தல் வேலைக்காக போயிட்டு இருப்பார் போல. அப்ப அவருடைய காரை வழிமறிச்ச மக்கள், நீங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுத்ததை நிறைவேற்றவே இல்லை, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை கொடுப்போம் தானே நீங்க சொல்லியிருந்தீங்க, அப்படி சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க, ஆனா இப்ப ஏன் எங்களுக்கெல்லாம் நீங்க தரவே இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ தண்ணி பிரச்சனை வேற இருக்காமா, இதை பத்திலாம் அந்த மக்கள் பேசிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய அனிதா ராதாகிருஷ்ணன் என்ன சொல்றாரு, இந்த தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்ச அப்புறம் கண்டிப்பா எல்லாருக்குமே நாங்க தரோம், கண்டிப்பா இது எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி நாங்க பண்றோம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. பட் அது மாதிரிலாம் அவங்க பண்ணுவாங்க, நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு. இதே மாதிரி மக்கள் பேசிட்டே இருக்கும்பொழுது அவர் பாட்டு கார் எடுத்துட்டு போயிட்டாரு. அப்ப இந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஓட்டு கேட்டுட்டு நீங்க இங்க வராதீங்க, உங்களுக்குலாம் நாங்க ஓட்டே போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுப்பாயிட்டு அந்த மக்கள் பேசியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அதிகமா நடந்துட்டே இருக்கு. திமுக அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், திமுக எம்எல்ஏக்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு போகும்போது அவங்களுக்கு எதிரான குரல்கள் தான் அதிகமா இருக்கு. நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கு நாங்க காசு தரோம் சொல்லி கூட்டிட்டு வராங்க, சில பேர் காசும் கொடுக்கறது இல்ல. அதனாலயும் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு கெட்ட பேர் தான் ஏற்பட்டிருக்கு. இந்த பெண்கள் எல்லாருமே பயங்கரமா சாவெல்லாம் போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இவ்வளவு வருஷம் இல்லாத இந்த திமுக எதிர்ப்பானது மக்களிடத்துல இந்த முறை குறிப்பா இந்த தேர்தல் காலகட்டத்துல பயங்கரமா வந்திருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்திற்கு போகும்போது நீங்களே பார்த்திருப்பீங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு. நெக்ஸ்ட், பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்பொழுது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா கலாய்ச்சி விட்டுருந்தாரு, பங்க பண்ணி விட்டுருந்தாரு. இந்த நெட்டிசன்கள் சோசியல் மீடியால எல்லாம் கலாய்ப்பாங்க பாத்தீங்களா, அத மாதிரி இறங்கி கலாய்ச்சிருக்காரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனாலும் அதுல ஒரு டிக்னிட்டியா அவர் ஃபாலோ பண்ணிருக்காரு. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
சரி, நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க தானே சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க தானே இந்த கடலூருக்கு மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டினீங்க. அந்த கல் எங்கப்பா? இல்ல, இவனுங்க அப்பப்போ ஒரு செங்கல் காமிக்கிறானுங்க.
அந்த கல்லை தேடி கண்டுபிடிச்சு காம கொடுங்க பாருங்க. திருடு போயிடுச்சா? அது அவங்கள அவங்களுடைய இது அது. அப்போ இப்ப மீண்டும் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. எங்கேயா மருத்துவக் கல்லூரி? அப்போ அதான் சொல்றேன், வரும், ஆனா வராது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க சொன்ன விஷயம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கல்லாம் நாட்டிருக்காங்களாமா. ஆனா மருத்துவக் கல்லூரி அப்படிங்கிறது வரவே இல்லை. அது குறித்து தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே இந்த செங்கலை தூக்கிட்டு சுத்துவார் இல்லையா, எந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலும் இந்த செங்கலை தூக்கிட்டு இப்படி காமிச்சிட்டே இருப்பாரு. அது குறித்தோ நம்முடைய அன்புமணி அவர்கள் பேசியிருக்காரு. அந்த செங்கலை தூக்கின்னு வாப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது பின்னாடி யாரோ ஒருத்தர் அதை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு, அது அவனுங்களுடைய அது அது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டாரு. அவரு நினைச்சிருந்தாருன்னா அது அவனுங்களுடைய பழக்கம், அவனுக்கு இப்படிதான் திருடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா அவரு சொல்லல. அந்த கண்ணியத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஃபாலோ பண்றாரு. நான் பார்த்த வரைக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆபாசமாகவோ கொச்சையாகவோ பேசினது கிடையாது. இப்போதான் ரீசெண்டா திரு தயாநிதி மாறன் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை குறித்து பேசும்பொழுது எவ்வளவு மோசமா பேசியிருப்பாரு அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் திமுகக்கும் பாமகக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். தயவு செய்து இதெல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு போட்டு போடுங்க மக்களே. அடுத்து திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை திசை திருப்பறதுக்காக அருணாச்சல் பிரதேசத்துல நடக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை குறித்து இப்போ பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ட்வீட்டை கொஞ்சம் பாருங்களேன். அருணாச்சல பிரதேசத்தின் பெயரை மாற்றும் அளவிற்கு நம் நாட்டிற்குள் சீனாவை ஊடுருவ ஒன்றிய பாஜக அரசு அனுமதித்திருப்பது தெளிவாக தெரிகிறது. தங்களின் ஆதாயத்திற்காக நாட்டின் பாதுகாப்பை அடமானம் அடமானம் வைத்து விட்டதா பாஜக? தமிழ்நாட்டில் வாக்குக்காக அவதூறுகளை பரப்பும் பிரதமர் மோடி சீன எல்லை பிரச்சனை குறித்து எப்போது வாய் திறப்பார் அப்படிங்கிற மாதிரி தமிழ்லயும் அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லயும் போட்டு வச்சிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட ஒரு செய்தியை ரீட்வீட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை கனிமொழி அவர்கள் போட்டிருக்காங்க. தமிழ்ல இங்கிலீஷ்ல ரெண்டுத்துமே போட்டிருக்காங்க. மேஜர் சுந்தரராஜன் ஒருத்தர் இருப்பாரு, எப்படி இருக்கீங்க, how are you அப்படி மாதிரி இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் பேசுவார் இல்லையா, அதே மாதிரி கனிமொழி அவர்கள் இது மாதிரி ரெண்டு லாங்குவேஜ்லயும் ட்வீட் போட்டிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி திமுகவினர் எல்லாருமே பாத்தீங்கன்னா கச்சத்தீவு விவகாரத்தை பற்றி பேசாம சுத்தி சுத்தி இந்த அருணாச்சல் பிரதேச விவகாரத்தை பற்றி மட்டும்தான் பேசுறாங்க. அதே மாதிரிதான் இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் அவங்களும் இத மாதிரியான செய்திகள் தான் போட்டுட்டு வராங்க. இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாத விவகாரத்தை குறித்து எதனால எல்லாருமே ஆ ஊன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அந்த சப்ப முக்கணுங்க நம்ம பாரதத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய ஊர்களுக்கு அவனுங்க மொழியில பேர் வச்சானுங்கன்னா அது அவனுங்களுக்கு சொந்தமாயிடுமா? இதுல என்ன லாஜிக் இருக்குன்னு தெரியல. அவனுக்கு அங்கிருந்து இங்க இருக்கக்கூடிய ஊர்களுக்கு பேர் வச்சாங்கன்னா இந்த ஊர்கள் எல்லாமே சைனாக்காரனுக்கு அந்த சப்ப காரனுக்கு சொந்தமாயிடுமா? என்னங்க இது? அப்போ நாம திமுகவினருடைய சொத்துக்கு பேர் வச்சோம்னா அந்த சொத்துக்கள் எல்லாமே நமக்கு ஆயிடுமா? அந்த சொத்துக்கள் எல்லாமே நமக்கு உரியதாக மாறிடுமா? ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த இத்து போன விவகாரத்தை பிடிச்சிட்டே தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஜெய்சங்கர் அவர்களே சொல்லியிருந்தாரு, இத மாதிரி அவனுங்க பேரை வச்சாங்கன்னா அவங்களுக்கு சொந்தமாயிடுமா? உங்க வீட்டுக்கு என் பேரை வச்சேன்னா உங்க வீடு என்ன எனக்கு ஆயிடுமா, எனக்கு சொந்தமாயிடுமா அப்படிங்கிற மாதிரியும் திரு ஜெய்சங்கர் அவர்கள் கேட்டிருந்தாரு. இப்ப கனிமொழி அம்மையார் அவர்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நம்ம கேட்டுக்கலாம். குலசேகரப்பட்டினம்ல ராக்கெட் ஏவுதளத்தை மத்திய அரசாங்கம் நிறுவனாங்க, அதுக்கான அடிக்கல் நாட்டியிருந்தாங்க. அப்போ தமிழக அரசு சார்பாக விளம்பரம் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அந்த விளம்பரத்துல சைனா ராக்கெட்டு, சைனாவுடைய கொடி இதெல்லாம் போட்டுட்டு அந்த ஒரு விளம்பரத்தை கொடுத்திருந்தாங்க. அப்போ அது பெரிய விஷயமா பேசப்பட்டது. எல்லாருமே பயங்கரமா திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தாங்க. அது குறித்து விளக்கம் கேட்டிருக்கும் போது நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க? சைனா என்ன எதிரி நாடா, இந்தியா அது மாதிரிலாம் சொன்னதே கிடையாது, இந்திய பிரதமர் சைனா பிரதமரை தமிழகத்துக்குலாம் கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் முரட்டுத்தனமான முட்டு கொடுத்திருந்தாங்க. அப்போ அதை மாதிரிலாம் பேசிட்டு இப்போ வந்து அவனுங்க வந்து பேர் வச்சுட்டானுங்க, அவனுக்கு இதை மாதிரி பேர் வச்சு அவங்களுக்கு சொந்தமாக்கிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசுறதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? அவனுங்க இந்த மாதிரி பேர் வச்சுட்டானுங்கன்னா அருணாச்சல பிரதேசம் என்ன சைனாக்காரனுக்கு சொந்தமாயிடுமா? சைனாக்காரன் இது இந்தியால மட்டும் கிடையாது, பாகிஸ்தான், ரஷ்யா வரைக்கும் இதே மாதிரியான வேலைகள் தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். ஸ்ரீலங்கால கூட அது மாதிரியான வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்கான். சோ இதை எப்படி பார்த்துக்கணும், இதை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு தெரியும். இதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. இதெல்லாம் காலங்காலமா நடக்கிறது தான். இதுக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டதே முன்னாள் பிரதமர் நேரு தான். சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. எனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் ஊழல்வாதிகள் மீது இன்னும் வலுவான தாக்குதல் நடைபெறும். இதுக்கே இங்க இருக்கக்கூடிய புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எல்லாருமே கதையிட்டு இருக்காங்க. இதுல மூன்றாவது ஆட்சி காலகட்டத்துல இன்னும் அதிகமான தாக்குதல்கள் வேற நடத்த போறாராம் நம்முடைய மோடி அவர்கள். பார்த்து கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க. ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டாமா? பிரதமர் மோடி கேள்வி. ஊழல்வாதிகள் என்னை மிரட்டுவதோடு அவதூறும் செய்கின்றனர். கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்காக மோடி பிறக்கவில்லை, மக்களுக்காக பணியாற்றவே பிறந்துள்ளேன். பிரதமர் மோடி இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மூன்றாவது முறையாக நான் தான் வரப்போறேன் அப்படிங்கிறத மோடி அவர்கள் அடிச்சு சொல்றாரு. இந்த மூன்றாவது முறை நான் வரும்பொழுது இத மாதிரி ஊழல் பண்றாங்க பாருங்க, அவங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், அவங்கள நான் சிறைக்கு அனுப்ப போறேன், இன்னும் அதிகமான தாக்குதல்கள் அவங்க மீது நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்து பாருங்க, புயல் வெள்ளத்திற்கு கொடுத்த நிதியை செலவிட்டது குறித்து தமிழக அரசு தகவல் தர வேண்டும். புயல் வந்தவுடன் நான் முதலில் வந்து பார்வையிட்டேன். சென்னை அடிக்கடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதால் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி அளித்தோம். ஏற்கனவே கொடுத்த ஐந்தாயிரம் கோடி மற்றும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி எங்கே போனது? நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய அரசு கொடுத்த பணத்திற்கு தமிழக அரசு கிட்ட கணக்கு கேட்டிருக்காங்க.
நாங்க கொடுத்த அஞ்சாயிரம் கோடி நீங்க என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறமா கொடுத்த தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி நீங்க என்ன பண்ணீங்க? சென்னையில இதை மாதிரி அடிக்கடி நடக்குது, வெள்ளம் வந்ததுன்னா அங்க அதிக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நீங்க அங்க இருக்கக்கூடிய அந்த உட்கட்டமைப்புகளை மாத்திரம் சொல்லி அவ்வளவு கோடிகள் வாங்கியிருக்கீங்க. வாங்கின பணத்தை என்ன பண்ணீங்க? அதுக்கான முழு தகவல்களை தமிழக அரசு தரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்டிருக்காங்க. இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடியும் கேட்டிருந்தாங்க. அப்போ அப்போ தமிழக காங்கிரசுடைய தலைவராக இருந்த திரு அழகிரி அவர்கள் என்னென்னலாம் பேசினாரு. ஒருமையில மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பேசியிருந்தார் அவரு. ஏன் நீங்க காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க என்ன கணக்கு காட்டணுமா, அது என்ன சட்டமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. காசு தரணுமாமா, அந்த காசு கொடுத்ததை அவங்க அந்த செலவு பண்ணாம வேற ஏதோ ஒரு செலவு பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாச்சும் விஷயம் பண்ணிருப்பாங்க. மறுபடியும் அந்த ஒரு பிரச்சனை வரும்போது மறுபடியும் காசு கேக்குறாங்க இதை மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு. அப்ப மத்திய அரசு கேள்வி கேட்க தானே செய்வாங்க. இதே விஷயத்துக்காக தான் கடந்த முறை காசு வாங்கியிருக்கீங்க, அந்த காசை வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி மத்திய அரசு கேட்க தானே செய்வாங்க. அப்படி கேட்டதுக்கு கே எஸ் அழகிரி அவர்கள் என்னென்னலாம் பேசினாரு தெரியுங்களா? சரி, கடைசியாக இதை பாருங்க. தமிழக பாஜக கவுண்டர் கோபால் அந்த கார்ட்டூனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுவும் அந்த நீட் ரகசியம் மாதிரி தானா ஸ்டாலின் அவர்களை அட்டாக் பண்ணிருக்காங்க. கச்சத்தீவை மீட்போம் ஸ்டாலின், கச்சத்தீவை மீட்போம்னு சொல்றீங்க, அப்போ அதை அடகு வச்சது யாருன்னு ஒரு கேள்வி எழுவது இயற்கை. அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க முதல்வரே, இதுவும் அந்த நீட் ரகசியம் மாதிரி தானா ஐயா அப்படிங்கிற மாதிரி நக்கலா ஒரு கார்ட்டூனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.